தயவுசெய்து இந்த மாதிரியான ஒரு என்ன சொல்றது, ஒரு தேவையில்லைன்னு சொல்லி யாருக்கும் தெரியாத இடத்துல போட வேண்டாம். அதுதான் கேட்டுக்கிறோம். நேற்று பார்த்ததுலேருந்து என்ன தூங்க முடியல, சாப்பிட முடியல. நானும் இவ்வளோ அந்த குழந்தைய எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்றது தான்.
எறும்பெல்லாம் கடிச்சிட்டு இருக்கு. நம்ம ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிடுவோம் ஃபர்ஸ்ட். பாப்பா கட்டு.
ஹாஸ்டல் பக்கத்துல ஒரு காவா இருக்கு. காவாலேயே அங்க குப்பை போடுற இடமும் பக்கத்துலயே இருக்கு. 2 நாளா ஒரு பூனை கத்துற சத்தம் கேக்குதுன்னு சொல்லி எனக்கு கால் பண்ணியிருந்தாங்க. நேத்து நான் போனேன். அதை போய் பார்த்தா பூனை இல்ல. உள்ள போய் பார்த்தா அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சு கால்வாய்க்குள்ள பூனை இல்ல, குழந்தை இருந்ததுன்னு. அந்த குழந்தை ஃபுல்லா உடம்பு ஃபுல்லா எறும்பு, பிளட்டு, ரத்தம் சொட்ட சொட்ட அப்படியே இருந்தது. தொப்புள் கொடி முதற்கொண்டு எறும்பு தான் இருந்தது. அந்த சமயத்துல என்ன பண்றதுன்னு தெரியல. திடீர்னு என் கணவர் வந்து அந்த கிளாஸ் எல்லாம் உடைச்சிட்டு அப்படியே அள்ளிட்டாரு. அள்ளி கொடுக்கும்போது ரத்தம் அப்படியே சொட்டிட்டே இருந்துச்சு. நான் எதுவுமே ஃபீல் பண்ணாம அதை ஃபர்ஸ்ட் பாப்பாவை நம்ம காப்பாத்திடுவோன்ட்டு பாப்பாவை எடுத்துட்டு போய் பூந்தமல்லி ஹாஸ்பிட்டல்ல முதல் உதவி கொடுத்தோம். கொடுத்துட்டு நம்ம பூந்தமல்லி ஸ்டேஷனுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு மேற்சிகிச்சைக்காக நம்ம எக்மோர் ஹாஸ்பிட்டல்ல பாப்பாவை இப்போ வச்சிருக்கோம். பாப்பா வந்து 2 நாளா பிறந்ததுல இருந்து பால் எதுவுமே இல்லாத கத்திட்டே இருந்ததுனால ரொம்ப வீக்கா இருக்காங்கன்னு சொல்லிட்டு அங்க மேற்சிகிச்சைக்காக அனுமதிக்க வச்சிருக்காங்க. இப்ப ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்கு. ஒரு 15 நாள் இன்குபேட்டர்ல வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இப்ப பாப்பா நல்லா இருக்கு. 1,750 வெயிட் இருக்காங்க அவங்க. அவங்க ரொம்ப 2 நாளா போராடி கால்வாயிலேயே இருந்து பெருச்சாளிகள் மத்தியில இருந்தாலும் உயிர் பிழைச்சி வந்ததுனால அவங்களுக்கு அதிர்ஷ்டலட்சுமின்னு பேர் வச்சிருக்கோம். அங்க ஃபார்ம்லயே அதான் நம்ம கொடுத்துருக்கோம்.
அது காயங்கள் எதுவும் இருந்தாங்க குழந்தைங்க
இந்த ஃபுல்லா எறும்பு கடிச்சதுனால அவங்களுக்கு மேல ஃபுல்லா அந்த பிறந்த குழந்தை இல்லையா, மேல ஃபுல்லா வீங்கி கண்ணெல்லாம் வீங்கி அந்த மாதிரி இருக்கு.
கொஞ்சம் வீங்கிருந்துச்சு.
இப்போ கொஞ்சம் நல்லா இருக்காங்க.
நான் வந்து இவங்களோட கணவர். என்னன்னா ஒரு ரொம்ப ஃபீலாக இருக்கிறது என்னன்னா, நம்மளுடைய தமிழக அரசு ரொம்ப வருஷமாவே வந்து இது மாதிரியான குழந்தைங்களுக்கு நிறைய ஸ்கீம்ஸ் வச்சுருக்காங்க. அவங்கள்ட்ட கொடுத்தா அரசாங்கமே பார்த்துக்கும். இந்த மாதிரி கால்வாயில தொட்டியில் இந்த மாதிரி போடுறது ரொம்ப வருத்தமாக இருக்குது. யாரும் இந்த மாதிரி செய்யாதீங்க. உங்களால் இது தேவையில்லை அப்படின்னா தமிழக அரசுகிட்ட கொடுங்க. அவங்க நிறைய மாதிரியான திட்டங்கள், தொட்டில் குழந்தை திட்டம், நிறைய சைல்டு ஹாஸ்பிட்டலு அது வளர்த்து அவங்களே ஆளாக்குறாங்க. தயவுசெய்து இந்த மாதிரியான ஒரு என்ன சொல்றது, ஒரு தேவையில்லைன்னு சொல்லி யாருக்கும் தெரியாத இடத்துல போட வேண்டாம். அதுதான் கேட்டுக்கிறோம்.
சார், 2 நாளா குழந்தை அங்க இருந்திருக்கு, சத்தம் கேட்டிருக்கு. நீங்க அப்ப அருகில தான் இருந்திருக்கீங்க. அது எப்படி உங்களுக்கு தெரியுது?
இல்லை, அது தெரியல எங்களுக்கு. அந்த நம்ம பூனை சவுண்டுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம நேற்று பார்த்ததுலேருந்து என்ன தூங்க முடியல, சாப்பிட முடியல. நானும் இவ்வளோ அந்த குழந்தைய எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்றது தான்.
ஓகே.